Hi friends, welcome to Ruba Garden. இன்றைக்கி என்னுடைய கார்டனில் உள்ள இருவாச்சி மல்லி அண்ட் ரோஜா மல்லி செடி வந்து பார்க்கலாம். ஸோ இந்த செடியில் வந்துட்டு எவ்வளோ பூக்கள் இருக்கும், எவ்வளோ கொத்து கொத்தாக பூக்கள் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூக்களுடைய எண்ணிக்கை வந்து கம்மியாக இருக்குது. ஆனால் பூக்களுடைய சைஸ்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. ஸோ இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் நான் டெரஸ் கார்டனில் வந்து வச்சுருந்தேன், போதுமான அளவு வெயில் இருக்கும். இப்போ வந்துட்டு நான் வீடு ஷிஃப்ட் பண்ணதுனால ஹோம் கார்டனில் இருக்குது. இந்த இடத்துல வந்துட்டு அந்த அளவுக்கு வெயில் வந்து படலை செடிக்கு. ஸோ அதனால் பூக்களுடைய எண்ணிக்கையும் நம்மளுக்கு வந்து கம்மியாயிடுச்சு. நான் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிக்கிற மாதிரியான இடத்துக்கு வந்து என்னுடைய மல்லி செடியை வந்துட்டு மாற்றி வச்சுருக்கேன். இனிமேல் வந்துட்டு பூக்கள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். இல்லைனா எவ்வளோ தான் நம்ம உரங்கள் கொடுத்தாலும் அதுக்கான ரிசல்ட்டு நம்ம வந்துட்டு எடுக்க முடியாது. நான் வந்து க்ரோ பேக்கில் தான் வந்து பிளான்ட் வச்சுருக்கேன்றதுனால எனக்கு வந்து ஈஸியாக இருந்தது இடம் மாற்றி வைக்கிறதுக்கு. அடுத்தது இது வந்து ரோஜா மல்லி. இந்த மாதிரி வெயில் நாளில் பூக்கக்கூடிய பூ வெரைட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெயில் படுற மாதிரியான இடத்துல இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்துட்டு அதிகமாக பூக்கள் கொடுக்கும். என்ன தான் நம்ம வந்துட்டு அள்ளி அள்ளி ஃபெர்டிலைசர்ஸோ உரங்களும் கரைச்சி கரைச்சி ஊற்றிட்டு இருந்தாலும் வேலைக்கே ஆகாது.